வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபின் அற்புதமான செல்வம் திருக்குறள் பற்றி பேசப் போகிறோம். உலக நெறிகளுக்கு வழிகாட்டிய இந்த குறள்களில் காலத்தைக் கடந்த ஞானம் ஒளிந்திருக்கிறது. வாங்க, இந்த புனிதமான பயணத்தை தொடங்கலாம்.
வணக்கம். திருக்குறள் ஒரு பெரிய ஞான கடல் இல்லையா? அதுல இருந்து இன்னைக்கு ஒரு குறளை எடுத்து கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல வர்ற ஒன்பதாவது குறள். கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாழை வணங்காத் தலை. கேக்கும்போதே ஒரு மாதிரி இருக்குல்ல? இது வெறும் வார்த்தைங்கள்ல, இதுக்குள்ள பெரிய வாழ்க்கை தத்துவமே அடங்கியிருக்கு. அத கொஞ்சம் அலசி நம்மளோட இந்த கால வாழ்க்கைக்கு இது எப்படி செட் ஆகுதுன்னு பாக்கறது தான் நம்ம நோக்கம். சரி, உள்ள போலாமா? முதல்ல அந்த குறளை மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாழை வணங்காத் தலை. இதுல ஒரு ஒரு பவர் இருக்கிற மாதிரி தெரியுது, அதே சமயம் ஒரு வார்னிங் மாதிரி கூட இருக்கு இல்லையா? இதோட நேரடி அர்த்தம் என்னங்க?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இதுல ஒரு கம்பீரம் இருக்கு, ரொம்ப ஆழமான குறளும் கூட. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எட்டு விதமான உயர்ந்த குணங்களோட உறைவிடமா இருக்கிற இறைவன், இல்ல அந்த பரம்பொருள்னு வச்சுக்கலாமே, அவரோட திருவடிய வணங்காத தலைகள்.
ம் ம் தலைகள்னா மனுஷங்களோட தலைகளா?
ஆமா, அதாவது அந்த மாதிரி வணங்க மறுக்கிற அகம்பாவம் பிடிச்ச தலைகள் இருக்குல்ல, அந்த தலைகள் வந்து தன்னோட வேலையை செய்யாத பொறிகளைப் போல, இல்லனா அதோட குணத்தை இழந்த கோள்களைப் போல எந்த பிரயோஜனமும் இல்லாததா ஆகிடும்னு சொல்றாரு.
ஓ, இதுல கோளில் பொறி, அப்புறம் எண்குணத்தான், இந்த வார்த்தைகளை கொஞ்சம் விளக்க முடியுமா? குறிப்பா அந்த எண்குணத்தான், எட்டு குணம் சொல்றீங்களே, அது யாரு? இல்ல அது என்னென்ன குணம்னு தெரிஞ்சுக்கணுமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த எண் குணத்தான் அப்படிங்கிறதுக்கு வந்து உரையாசிரியர்கள் பலவிதமா விளக்கம் சொல்றாங்க.
ம்.
சிலர் வந்து சைன சமய கோட்பாடுகளை வச்சு சொல்றாங்க, சிலர் சைவ சித்தாந்தப்படி சொல்றாங்க.
அப்போ ஒரு குறிப்பிட்ட லிஸ்ட் இல்லையா?
அப்படி ஒரு லிஸ்ட மனப்பாடம் பண்றதை விட அதோட சாராம்சம் என்னன்னு புரிஞ்சிக்கிறது முக்கியம்னு நான் நினைக்கிறேன். பொதுவா என்ன ஏத்துக்கப்படுதுன்னா, எல்லா நல்ல குணங்களுக்கும் இருப்பிடமான, எந்த குறையும் இல்லாத ஒரு முழுமையான உயர்ந்த சக்தி, அதாவது இறைவன், அந்த இறைவனை குறிக்கிறதா பலரும் சொல்றாங்க.
ஞானம், கருணை, ஆற்றல், இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் சேர்ந்த ஒண்ணு, அப்படிதானே?
அதேதான். அந்த ஒரு முழுமையை உணர்ந்து அதுக்கு முன்னாடி நாம ஒண்ணுமில்லைன்னு பணிஞ்சு நிக்கிறது தான் இங்க முக்கியம். அடுத்தது கோளில் பொறி. இத ரெண்டு முக்கிய வழியில பார்க்கலாம். ஒன்னு கோள் இல் பொறி. இங்க கோள்னா அதோட செயல்பாடு இல்ல அதோட தன்மை, குறிக்கோள்னு வச்சுக்கலாம்.
இல்னா இல்லாத, பொறினா நம்ம ஐம்புலன்கள், கண், காது, மூக்கு, வாய், உடல்.
சரி.
அப்போ கோள் இல் பொறினா தன்னோட வேலைய செய்யாத இயல்பை இழந்த புலன்கள். கண்ணு பார்க்கல, காது கேட்கலன்னா அந்த உறுப்பு இருந்து என்ன பிரயோஜனம்? அது மாதிரி பயனில்லாததுன்னு ஒரு அர்த்தம்.
ஓஹோ.
இன்னொரு விளக்கம் என்னன்னா, அதே கோள் இல் பொறில கோளுங்கிறது நம்ம கிரகங்கள்னும் பொறிங்கிறது நட்சத்திரம் இல்ல அதோட ஒளின்னும் எடுத்துக்கலாம்.
கிரகங்கள் நட்சத்திரங்களா?
ஆமா. இப்போ கோள்கள் அதோட பாதையில ஒழுங்கா சுத்தலனாலோ, நட்சத்திரம் அதோட ஒளியை இழந்துருச்சுனாலோ, அதனால எந்த பயனும் இல்ல தானே? பிரபஞ்ச இயக்கத்துக்கு உதவாது இல்லையா? அது மாதிரி ரெண்டு விளக்கத்திலையும் அதோட இயல்பு, அதோட சக்தி வேலை செய்யாம போறதால வர்ற அந்த பயனற்ற நிலைமையை தான் குறிக்குது.
ஆக இந்த புலன்கள் மாதிரி இல்லனா அந்த கோள்கள் மாதிரி இறைவனை வணங்காத தலை, அதாவது அகம்பாவம் கொண்ட தலை பயனற்றதுன்னு சொல்றாரு. இதுதான் எனக்கு கொஞ்சம் ம், யோசிக்க வைக்குது. பயனற்றதுங்கிறது கொஞ்சம் கடுமையான வார்த்தை இல்லையா?
ஆமா, ஒருத்தருக்கு பயங்கர திறமை இருக்கலாம், நல்ல அறிவு இருக்கலாம். ஆனா அவர் வந்து நீங்க சொல்ற அந்த எண் குணத்தானை வணங்காம இருக்கலாம். அதுக்காக அவரை டோட்டலா யூஸ்லெஸ்ன்னு சொல்லிட முடியுமா? இன்னைக்கு உலகம் திறமையத்தானே கொண்டாடுது. இது கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கே.
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இது. பாருங்க, வள்ளுவர் பயனற்றவர்னு சொல்லும்போது அந்த ஆள்கிட்ட இருக்கிற திறமையோ அறிவோ இல்லைன்னு சொல்லல, அவர் அதை மறுக்கல.
சரி.
ஆனா அந்த திறமையும் அறிவும் அதோட முழுமையான பயனை கொடுக்காது, அதோட உண்மையான ஒளி, அதோட பிரகாசம் வந்து வெளிப்படாதுன்னு சொல்றாரு. இங்க கொடுத்திருக்க விளக்கத்தை பாருங்களேன். இறைவன் எனும் ஒளியை போற்றாதவர் அறிவிலும் ஆற்றலிலும் மகிழ்ச்சியிலும் பிரகாசிக்க மாட்டார்.
ஓ, பிரகாசிக்க மாட்டாருன்னு சொல்றாரா?
ஆமா, அதாவது அந்த அகங்காரம், அந்த நாங்கிற கருவம் வந்து ஒரு தடை மாதிரி நின்னுடுது அந்த அறிவுக்கும் திறமைக்கும் நடுவுல. இதை இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா, இந்த ஆணவங்கிறது ஒரு மாதிரி அறியாம தானே, நம்மள நாமே ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சுக்கிற மாதிரி. எல்லாம் என்னாலதான் ஆச்சு, எனக்கு யார் உதவியும் தேவையில்லைன்னு நினைக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறத நிறுத்திடுவோம்.
ஆமாம்.
புதுசா வர்ற யோசனைகளை ஏத்துக்க மாட்டோம், நம்ம தப்ப ஒத்துக்க மாட்டோம், மத்தவங்க உதவி செஞ்சா கூட அதை ஏத்துக்க தயங்குவோம். இதெல்லாம் நம்ம வளர்ச்சியை தடுக்கிற விஷயங்கள் தானே. அதனால அறிவு இருக்கலாம், ஆனா அதுக்கு மேல வளராம நின்னுடும். ஆற்றல் இருக்கலாம், ஆனா அது தப்பான வழியில போகலாம். வெற்றி கூட கிடைக்கலாம், ஆனா ஒரு உண்மையான மனநிறைவான சந்தோஷம் இல்லாம போகலாம். இதுதான் ஒருவேளை அந்த பயனற்ற நிலைன்னு வள்ளுவர் சொல்றாரோன்னு தோணுது.
ம்.
அந்த விளக்கத்துல இன்னொரு வரி வருது பாருங்க, பக்தி இல்லாத அறிவு ஒளியில்லா விளக்கு போல. இந்த உவமை ரொம்ப அருமை. விளக்கு இருக்கு, அதுல எண்ணெய் இருக்கு, திரியும் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆனா
ஆனா ஒளி இல்ல. ஆமா, ஒளி இல்லைன்னா அந்த விளக்கால என்ன பிரயோஜனம்? இருட்ட போக்க முடியுமா? ரூம்ல என்ன இருக்குன்னு பார்க்க முடியுமா? அது மாதிரி தான் ஒருத்தர்கிட்ட பெரிய அறிவு இருக்கலாம், ஆனா பணிவு இல்ல அந்த உயர்ந்த சக்தியோட ஒரு தொடர்பு, அதாவது பக்தி. இங்க பக்திய வெறும் சடங்கா பார்க்காம ஒரு விதமான கனெக்ஷன், ஒரு ஏத்துக்கிற மனப்பான்மை, ஒரு பணிவுன்னு எடுத்துக்கலாம். அந்த பக்தி இல்லைன்னா அந்த அறிவு சரியான வழிய காட்டாது. அது ஒரு லைட் இல்லாத டார்ச் மாதிரி.
இருட்டு ரூம்ல இருக்கிற புதையல் மாதிரி இருக்கு, ஆனா யாருக்கும் பிரயோஜனம் இல்ல.
கரெக்ட். அவருக்கும் முழுசா பயன்படாது.
இதுதான் இதுதான் எனக்கு இந்த குறள்ல ரொம்ப ஆச்சரியமா இல்ல நாம கவனிக்க வேண்டிய விஷயமா தோணுது. நேரடி அர்த்தத்தையும் தாண்டி இது நமக்கு என்ன லைஃப் லெசன் சொல்ல வருது? பெருமை என்பது அறிவில் இல்லை, பணிவில்தான். இந்த ஒரு வரி மொத்த குறளோட எசன்ஸையும் புழிஞ்சு தர்ற மாதிரி இருக்கு. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லையே. நாம அறிவை, திறமைய, சாதனையை தானே கொண்டாடுறோம். சோஷியல் மீடியால பாருங்க, செல்ஃப் மேடுன்னு சொல்றதுல தான் பெருமையே இருக்கு. அப்போ வள்ளுவரோட இந்த பார்வை எப்படி பொருந்தும்?
மிகச்சரியா சொன்னீங்க. இங்கதான் வள்ளுவரோட ஞானம் வந்து காலத்தை எல்லாம் தாண்டி நிக்குது. பாருங்க, அவர் அறிவையோ முயற்சியையோ திறமையோ எங்கேயும் குறைச்சு மதிப்பிடல. கல்வியோட முக்கியத்துவத்தை பத்தியும் செயல்திறனோட அவசியத்தை பத்தியும் வேற எத்தனையோ குறள்கள்ல ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கார். ஆனா இந்த குறள்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அறிவு, ஆற்றல், சாதனை எல்லாம் எப்ப முழுமையடையும், எப்ப அதுக்கு உண்மையான ஒளி கிடைக்கும்னா அதோட பணிவு சேரும்போதுதான்னு சொல்றாரு.
பணிவு சேர்ந்தாதான் முழுமை கிடைக்குமா?
ஆமா, பணிவு ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா பணிவு வந்து நம்ம லிமிட் என்னன்னு நமக்கு உணர்த்துது. இங்க கொடுத்திருக்க விளக்கம் சொல்லுது பாருங்க, நம் ஆற்றல், நம் அறிவு, நம் வாழ்வு எல்லாம் ஒரு உயர்ந்த சக்தியின் அருளால் தான். இந்த உண்மையை நம்ம உணர்றது தான் பணிவோட ஆரம்பம்.
அந்த உயர்ந்த சக்திங்கிறது கடவுளா இருக்கலாம் இல்லையா?
கடவுளா இருக்கலாம், இயற்கையா இருக்கலாம், சமூகமா இருக்கலாம். ஏன் நம்ம வெற்றிக்கு காரணமா இருந்தா மத்தவங்களா கூட இருக்கலாம். நம்ம பெத்தவங்க, டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், கூட வேலை செய்யறவங்க. நம்ம கிட்ட இருக்கிற எதுவுமே நூறு சதவீதம் நம்மனால மட்டும் வந்தது இல்லைங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கும் போது அந்த நான்கிற கருவும் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இந்த ஆணவம், அதாவது எல்லாம் என்னாலதாங்கிற அந்த இருமாப்பு இருக்குல்ல, அது இந்த உண்மையை நாம பார்க்க விடாம தடுக்குது. ஒரு ஸ்கிரீன் மாதிரி நம்மளோட உண்மையான பிரகாசத்தை அது மறைக்குது. அதனாலதான் பணிவு முக்கியம்னு சொல்றாரு. அந்த விளக்கத்தோட கடைசி வரி ரொம்ப அழகா இருக்கு. பணிவு தான் உண்மையான ஒளி. இது எவ்வளவு ஆழமான கருத்து பாருங்க.
பணிவுதான் உண்மையான ஒளி. கேட்கும்போதே மனசுக்கு ஒரு தெளிவு வர்ற மாதிரி இருக்கு. ஆனா நடைமுறையில பார்த்தா பணிவா இருக்கிறத சில சமயம் பலவீனமா பாக்குறாங்களே. தன்னை முன்னாடி நிறுத்திக்க தெரியாதவர் கொஞ்சம் தயங்குறவர்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்கே.
வள்ளுவர் சொல்ற இந்த பணிவுக்கும் இந்த மாதிரி பலவீனமா பார்க்கப்படுற விஷயத்துக்கும் என்ன வித்தியாசம்?
அருமையான கேள்வி. இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம்தான். வள்ளுவர் சொல்ற பணிவுங்கிறது வந்து தாழ்வு மனப்பான்மையோ திறமை இல்லாததோ இல்ல பொய்யான அடக்கமோ கிடையாது. அது வந்து உண்மையான வலிமையோட அடையாளம்.
வலிமையோட அடையாளமா? எப்படி?
எப்படின்னா, யாருக்கு தன்னோட பலம் என்ன பலவீனம் என்னன்னு நல்லா தெரியுதோ, யாருக்கு தன்னோட அறிவுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு தெரியுதோ, யாருக்கு தனக்கு கிடைச்ச வெற்றிக்கு தன்னோட உழைப்பு மட்டும் காரணம் இல்ல, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, மத்தவங்களோட பங்கும் இருக்குன்னு உணர்ந்து ஏத்துக்க முடியுதோ, அவருதான் உண்மையான ஞானி. அவங்க கிட்ட தான் உண்மையான பணிவு இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த பணிவு இருந்தா நம்ம இன்னும் கத்துக்க தோணும். எனக்கெல்லாம் தெரியும்னு நினைச்சா புதுசா கத்துக்க மனசு வராது. ஆனா நான் இன்னும் நிறைய கத்துக்க வேண்டி இருக்குன்னு பணிவு இருந்தா நாம எப்பவும் ஒரு ஸ்டூடெண்டா இருக்க முடியும். இந்த பணிவு மத்தவங்களோட நல்ல உறவை வளர்க்கும். ஆணவம் மத்தவங்கள நம்ம கிட்ட இருந்து தள்ளி விடும். பணிவு மத்தவங்கள நம்ம பக்கம் இழுக்கும். ஒரு டீம் ஒர்க் உருவாகும். அதனால வள்ளுவர் சொல்ற பணிவு ஒரு வீக்னஸ் இல்ல, அது அறிவோட முதிர்ச்சி, ஆற்றலோட உண்மையான வெளிப்பாடு. அதுதான் உண்மையான ஒளி.
அப்போ இதெல்லாம் கேக்குற உங்களுக்கு இந்த குறள் என்ன சொல்ல வருது? நம்ம டெய்லி லைஃப்ல இது எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்? உதாரணத்துக்கு, நீங்க ஒரு முக்கியமான வேலையை நல்லபடியா செஞ்சு முடிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். இல்ல ஒரு பரீட்சையில சூப்பரா பண்றீங்க. அப்போ உங்க திறமையை நினைச்சு நீங்க பெருமைப்படுறது சகஜம். ஆனா அந்த பெருமையோட நிக்காம அந்த வெற்றிக்கு காரணமா இருந்த மத்த விஷயங்களையும் நினைச்சு பார்க்கறது அவசியமா? அதுதான் இந்த பணிவுன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. நீங்க சொல்றது தான் இதோட பிராக்டிக்கல் அப்ளிகேஷன். இங்கதான் இந்த குறளோட ஞானம் வெறும் தியரியா இல்லாம ஒரு வாழ்க்கை முறையா மாறுது. ஒரு ஸ்டூடெண்ட் பரீட்சையில ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான். இது என்னோட ஹார்ட் ஒர்க்னு நினைக்கிறான், அது சரிதான். ஆனா அதோட சேர்த்து எனக்கு நல்லா சொல்லிக் கொடுத்த வாத்தியார், எனக்கு சப்போர்ட்டா இருந்த அப்பா அம்மா, என் கூட சேர்ந்து படிச்ச ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கிடைச்ச அமைதியான சூழல், இப்படி அந்த வெற்றிக்கு உதவிய மத்த காரணிகளையும் நினைச்சு பாக்குறது தான் பணிவு.
அதோட சேர்த்து ஓ, புரியுது.
ஒரு பிசினஸ்மேன் பெரிய லாபம் பாக்குறார். இது என் டேலண்ட், என் ஸ்ட்ராட்டஜின்னு நினைக்கலாம், தப்பில்ல. ஆனா என் கூட வேலை செஞ்சவங்களோட உழைப்பு, கஸ்டமர்ஸ் வச்ச நம்பிக்கை, மார்க்கெட் நல்லா இருந்தது, கவர்மெண்ட் பாலிசிஸ், இப்படி அதுக்கு பின்னாட இருக்கிற பல காரணிகளை உணர்றது தான் பணிவு. ஒரு ஆர்டிஸ்ட் அவரோட கிரியேஷனுக்கு பாராட்டு வாங்குறாரு. இது என் கற்பனை திறன்னு சந்தோஷப்படலாம். ஆனா எனக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்த இயற்கை, எனக்கு வழிகாட்டின குரு, என் கலைய ரசிச்ச ரசிகர்கள், இப்படி நினைச்சு பாக்குறது தான் பணிவு.
ம்.
ஆக நம்ம அறிவையும் ஆற்றலையும் சாதனைகளையும் நாம ஏத்துக்கிற அதே நேரத்துல அது எங்க இருந்து வந்துச்சு, அதோட லிமிட்ஸ் என்ன, அதுக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு உணர்ந்து அதுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்ற மனநிலை தான் உண்மையான பணிவு.
இது நம்மள கர்வம் கொள்ளாம பாத்துக்கும், இன்னும் வளர வைக்கும், நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ நல்லாக்கும். சுருக்கமா சொன்னா நம்ம கிட்ட இருக்கிற உண்மையான பிரகாசத்தை இது இன்னும் அதிகமாக்கும்.
ஆகா, இந்த ஒன்பதாவது குறள் கோளில் பொறியின் குணமிலவை எண்குணத்தான் தாழை வணங்கா தலைங்கிறது சும்மா கடவுளை கும்பிடுறத பத்தி மட்டும் பேசல. அது வந்து அகங்காரத்தை விட்டுட்டு பணிவை ஏத்துக்கிறதோட அவசியத்தை சொல்லுது. அந்த பணிவு இல்லைன்னா நம்ம கிட்ட எவ்ளோ திறமை இருந்தாலும் எவ்ளோ அறிவு இருந்தாலும் அது முழுமையான பயனையும் உண்மையான ஒளியும் கொடுக்காது. கண் இருந்தும் குருடு மாதிரி, காது இருந்தும் செவிடு மாதிரி அந்த திறமைகள் அதோட முழு பொட்டன்ஷியலை காட்டாதுன்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குது.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த குறளோட ஆழமான அர்த்தத்தை பத்தி நம்ம இப்போ பேசணும். பணிவோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா புரிஞ்சுக்கிறது மட்டும் போதுமா இல்லையா? இதை எப்படி நாம செயல்ல கொண்டு வர்றது? நீங்க அடுத்த தடவை ஒரு பாராட்ட பெறும்போது இல்ல ஒரு கஷ்டமான விஷயத்தை ஜெயிக்கும் போது அந்த நேரத்துல உங்க மனசுல வர்ற அந்த நான் ஜெயிச்சிட்டேங்கிற எண்ணத்தோட சேர்த்து அந்த வெற்றிக்கு உதவிய கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத மத்த காரணிகளையும் சக்திகளையும் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்க முடியுமா?
ம்.
அப்படி நினைச்சு பார்க்கறது உங்க ஆட்டிடியூட்ல, உங்க ஃபீலிங்ஸ்ல என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது? இந்த பணிவை நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அது உங்களுக்குள்ள எந்த மாதிரி ஒரு புது ஒளிய, ஒரு புது புரிதல, ஒரு புது ஆற்றல, ஒரு புதுவிதமான அமைதியை திறந்து விடக்கூடும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.